ஹாய் சில்ட்ரன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Sree Lalitha Kadhai Neram பகுதிக்கு போகலாமா? நம்முடைய சேனல் நேம் தான் Sree Lalitha Kadhai Neram. இதில் moral stories, devotional stories, maths game, general knowledge points இதெல்லாம் மாறி மாறி வந்துட்டுருக்கோம். நம்ம ராமாயண தொடரும் பார்த்துட்ருக்கோம். ராமாயணத்தில் இன்றைக்கி 22வது பாகம் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீராம பெருமான மனதார ஒரு முறை பிரார்த்திக்கலாம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். சரி, இப்போ இன்றைக்கி 22வது பாகம் பார்க்கலாம். நம்ம போன பதிவில் எதில் முடிச்சிருந்தோன்னா, ராவணனும் அவனுடைய மாமன் மாரீசனும் ரெண்டு பேரும் பஞ்சவடிக்கு வாராங்க சீதையை பார்க்குறதுக்காக இல்லையா? ராவணன் வந்து ஒரு இடத்துல மறைஞ்சு நிற்கிறான். மாரீசனும் அவனும் போய் பஞ்சவடி போய் ராவணன் வந்து ஒரு இடத்துல மறைஞ்சு நின்றுட்டுருக்கான். சீதையை வந்து எப்போ வருவா அப்படின்னு சொல்லி மறைஞ்சு நிற்கிறான். அப்போ சீதை வந்து பஞ்சவடி ஆசிரமத்துலேருந்து பூந்தோட்டத்துக்கு வரா. அங்கே இருந்த பூக்களையெல்லாம் பறிச்சுட்டு இருக்கிறா. அப்போ சீதையோட பேரழகை பார்த்துட்டு அந்த ஒளிஞ்சு நின்னான் இல்லையா ராவணன், அவன் வந்து அவளுடைய பேரழகை கண்டு அவன் மயங்குறான். அவன் ராவணனுடைய திட்டப்படி மாரீசன் என்ன பண்ணுறான், அவங்க ரெண்டு பேரும் திட்டம் தீட்டியிருக்காங்க. மானா வந்து மாரீசன் மானாக மாறி ஓடணும், அந்த சீதாதேவி வந்து அவனை அதை பார்க்க செய்யணுங்கிறது தான் இவங்களோட திட்டம். அந்த திட்டத்தின்படி என்ன பண்ணால், மாரீசன் ஒரு அழகான ஒரு பொன்னிற மானாக வடிவம் எடுத்துட்டான். அப்போ பூ பறிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சீதை தேவியோட கண்ணில் வந்து படுற விதமாக துள்ளி துள்ளி விளையாடி அந்த பொன்மான் வந்து ஓடிட்டுருக்கு. மானோட அழகை பார்த்துட்டு அதனுடைய ஒளி வீசக்கூடிய பொன் நிறத்தையும் பார்த்துக்கிட்டு அது துள்ளி விளையாடக்கூடிய துடிப்பும் பார்த்து சீதை ரொம்ப மயங்கி போயிட்டா. பூ பறிக்கிறத அப்படியே நிறுத்திட்டு அந்த ஆசிரமத்துக்கு ஓடி வந்தா. அங்கே ராமர் லக்ஷ்மணர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து அவ பார்த்த அந்த பொன்மானின் அழகை பற்றி வர்ணிக்கிறா. உடனே அந்த பொன்மானை எனக்கு பிடிச்சு தாங்க அப்படின்னு சொல்லி ராமர்கிட்ட அவ ரொம்ப கெஞ்சி கேட்குறா. அப்போ காட்டுக்கு வந்த நாளில் இருந்து சீதாதேவி இது வரைக்கும் ராமர்கிட்ட எதையுமே ஆசைப்பட்டு கேட்டதில்லை. அதனால் அவர் என்ன பண்ணுற, மொத மொத சீதாதேவி நம்மக்கிட்ட அந்த மானை பற்றி கேட்குறா. அப்போ அதை வந்து இவரால் மறுக்க முடியல. உடனே அந்த பொன்மானை பிடிச்சிட்டு வர்றதுக்காக வேண்டி வில்லு அம்போட புறப்பட்டு போகிறாரு ராமர். அப்போ அவருக்கு முன்னாடி லக்ஷ்மணர் ஆசிரமத்தை விட்டு ரொம்ப வேகமாக வெளியே வந்து அந்த மானை வந்து பல முறை உத்து பார்க்குறாரு. அது வந்து இயற்கையான மான் மாதிரி அவருடைய கண்ணுக்கு தெரியலை. உடனே சந்தேகம் கொண்ட லக்ஷ்மணர் வந்து ராமரை பார்த்து, அண்ணா இது சாதாரண மான் மாதிரி தெரியலை, இப்படி ஒரு வகை மானை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. இது திடீர்னு இங்கே வந்து உலவும் போது அது வந்து புரியாத புதிர் மாதிரி இருக்குது. இது ஏதேனும் மாய வேலை கூட இருக்கலாம், அரக்கர்களுடைய தந்திரமாக கூட இருக்கலாம். எதையும் ஆராய்ஞ்சு நம்ம செயலில் இறங்குறது நல்லது அப்படின்னு தான் எனக்கு மனசு சொல்லுது அப்படின்னு லக்ஷ்மணர் ராமர் கிட்ட சொல்கிறாரு. லக்ஷ்மணர் இப்படி சொன்னதும் ராமரும் வந்து கொஞ்சம் தயங்கினார், யோசிச்சார். சீதையோட முகத்தை பார்க்குறாரு. அவள் எப்படின்னா அந்த மானை எனக்கு கொஞ்சம் பிடிச்சு தாங்கன்னு கெஞ்சுறது மாதிரி அவளுடைய முகபாவனை சொல்லுது. உடனே சீதையோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி என்ன பண்ணுறாரு ராமர், லக்ஷ்மணர் பார்த்து, லக்ஷ்மணா சீதையோட விருப்பத்தை நிறைவேற்ற நான் வந்து அந்த மானை துரத்திட்டு நான் பிடிச்சிட்டு வரேன். ஒருவேளை இது வந்து அரக்கருடைய சூழ்ச்சியாக கூட இருக்கலாம், எப்படி இருந்தாலும் நான் திரும்பி வர்றது வரைக்கும் நீ சீதைக்கு காவலாக இரு அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லிட்டு அவர் புறப்பட்டு போகிறாரு ராமர். கையில் வில்லோடு வில்லும் அம்புமா தன்னை நோக்கி வரக்கூடிய ராமரை பார்த்ததும் அந்த மான் ரூபத்தில் இருக்க அந்த மாரீசன் வந்து விரைஞ்சு ஓடுது. அப்போது ராமர் வந்து அதை துரத்தி துரத்தி பின்தொடர்ந்து ஓடுறாரு. அவரும் மான் பதுங்கி பதுங்கி மறைஞ்சு மறைஞ்சு ஓடுது. ராமர் நினச்சிருந்தா ஒரு அம்பை விட்டு அந்த மானை கொன்று இருக்க முடியும். ஆனால் அவர் வந்து அந்த சீத்தை அந்த மான் மீது ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டதுனால அதை உயிரோடு பிடிச்சி போவதுக்கு ராமர் வந்து விரும்பினார். அதனால் மானை தொடர்ந்து துரத்தி துரத்தி போகிறாரு. இப்போ ஆசிரமத்தை விட்டு ரொம்ப தூரம் காட்டுக்கு போன உடனே அந்த பொன்மான் வந்து ஒரு இடத்துல ரொம்ப களைப்போடு நின்றுடுச்சு. அதை வந்து பின்தொடர்ந்து மறுபடியும் ராமர் ஓடுறாரு. அவரும் கொஞ்சம் களைப்பாயிட்டார். இனி ராமரை வந்து இனி மானை தப்பிக்க விடக்கூடாது அப்படின்னு தீர்மானித்து அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அம்பை வந்து அதன் மீது ஏதிட்டார். மான் வந்து அம்பு தைச்சி அது கீழே விழுந்துருச்சு. உயிர் போகிறது மாதிரி அது ரொம்ப துடிச்சு போயிடுச்சு. அப்போ ராமர் அருகில் அந்த மானுக்கு அருகில் நெருங்கின உடனே அது திடீர்னு அரக்கனாக மாறிடுச்சு. மாரீசன் அரக்கனாக அது மாறிடுச்சு. மாறிய உடனே மாரீசன் வந்து என்ன பண்ணுறான், ராமருடைய குரலை மாதிரியே தன்னுடைய குரலை மாற்றிட்டு ஏ சீதா சீதா லக்ஷ்மணா அப்படின்னு சொல்லி கதறி அந்த மான் வந்து தன்னுடைய உயிரை விட்டுடுச்சு. அதாவது மாரீசன் மான் ரூபத்தில் இருந்த மாரீசன் உயிரை விட்டுட்டான். அப்போ அந்த கதறல் சத்தம் வந்து காடு முழுதும் கேட்குது. அப்போ அந்த கதறல் சத்தத்தை கேட்ட சீதா தேவி வந்து தன்னுடைய கணவர் ராமருக்கு ஏதோ ஆபத்து வந்துடுச்சு போல இருக்குது, நேர்ந்துட்டு போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப பதறி போயிட்டா. உடனே ஆசிரம வாசலில் காவல் காத்துட்டு இருந்தார் இல்லையா லக்ஷ்மணர், அவர்கிட்ட ஓடி வந்தா. லக்ஷ்மணா, உன்னுடைய அண்ணனுடைய கதறல் சத்தம் வந்து உனக்கு கேட்கலையா? கேட்டுமா இப்படி பதறாமல் நீ இப்படி நின்றுட்டுருக்கிறியே, உடனே போய் என்னுடைய கணவரை ஆபத்தில் இருந்து காப்பாற்று, அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுது குரல் நடுங்க அவ வந்து சொல்கிறா. உடனே லக்ஷ்மணர் வந்து அவகிட்ட அண்ணிக்கிட்ட அந்த கதறல் வந்து சத்தம், அந்த கதறல் சத்தம் ராமருடைய குரல் அல்ல அண்ணி, அது அண்ணனுடைய குரல் அல்ல. சிறு வயதுலேருந்தே எனக்கு ராமரை விட்டு பிரியாமல் இருக்கிறதுனால அவருடைய குரல் எனக்கு தெரியாதா? இது ஏதோ அரக்கர் குரல் மாதிரி தான் எனக்கு இருக்குது, ராமருடைய குரல் மாதிரி எனக்கு ராமருடைய குரல் மாதிரி மாற்றி குரல் கொடுக்குறான் அப்படின்னு லக்ஷ்மணர் சீதாதேவி கிட்ட சொல்கிறாரு. உடனே சீதாதேவி, இல்லை நீ எதுக்கும் ஒரு முறை அங்கே போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிறா. லக்ஷ்மணர் மறுபடியும் சொல்கிறாரு, நாங்கள் வந்து சூர்பனகையை வந்து அவமானப்படுத்தி அனுப்பியதுனால அவளுடைய ஆட்களோட சூழ்ச்சி கூட இருக்கலாம், அவங்க மாய வேலை தான் இந்த கதறல் குரல் எல்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. மறுபடியும் சீதாதேவி, நீ என்னுடைய நிலைமை தெரியாமல் பேசுகிற, அவருக்கு என்ன ஆயிட்டோ ஏதாயிட்டோ நான் வந்து ரொம்ப பயந்து போயிருக்கேன், பதற்றத்தில் இருக்கிறேன், நீயோ சமாதானமாக நீ வந்து பதில் சொல்கிறியே அப்படின்னு லக்ஷ்மணர் பார்த்து கேட்குறா. உடனே அவர் வந்து அண்ணன் ராமனை வந்து யார் என்ன செய்திட முடியும், அவர் பெரிய பராக்கிரமசாலி, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அண்ணி அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணர் சீதாதேவியை பார்த்து சொல்கிறாரு. அவர் சீக்கிரம் வந்துடுவாருன்னு சொல்கிறாரு. லக்ஷ்மணர் வந்து இப்படி சொன்னதும் சீதாதேவிக்கு கோபம் வந்து இன்னும் அதிகரிச்சது. உன்னுடைய அண்ணன் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சு கூட நீ பேசாமல் இருக்கிற, உன் மனசில் ஏதோ வஞ்சக எண்ணம் இருக்குது, அதனால தான் நீ இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணர் மீது அவ வந்து சந்தேகப்படுறா. லக்ஷ்மணரை வந்து தகாத வார்த்தையினால சொல்லி அவருக்கு மனசை காயப்படுத்திட்டா. உடனே சீதாதேவி வந்து இப்படி பேசுகிறத கேட்டுட்டு பொறுக்க முடியலை அவருக்கு, லக்ஷ்மணருக்கு. உடனே லக்ஷ்மணர் வந்து அங்கேருந்து புறப்பட்டு ராமரை தேடி போகிறாரு. புறப்படுறதுக்கு முன்னாடி சீதாதேவி இருந்த ஆசிரம குடில் இருக்கு இல்லையா, அந்த குடிசையை சுற்றி ஒரு பெரிய கோடு கிழிச்சிட்டு, இது வந்து மந்திர கோடு, இந்த கோட்டை வந்து தாண்டி நீங்கள் வெளியே வந்துடாதீங்க அப்படின்னு அண்ணி சீதாதேவி கிட்ட எச்சரிக்கை செய்துட்டு அவர் ராமரை பார்க்க கிளம்பி போகிறாரு. இதோட இன்றைய பதிவில் இதை முடிச்சுக்கலாம். இனி அடுத்த பதிவில் மீதி கதைகளை பார்க்கலாம். நம்முடைய சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை.